Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அம்மன் குறி சொன்னதை கேட்டு வந்து பாரதி வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. தன்னால் தான் ஆதிக்கு பிரச்சனை வரப்போகுதுங்கிற விஷயத்தை வந்து எப்படி முறியடிக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் ட்விஸ்ட்டு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அழகர் வந்து ஆண்டாள் கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, நீ இங்கே பக்கத்துலேயே படுத்திருந்தேன்னா என்னால் வந்து மனசு வந்து உங்ககிட்ட பேசணும்னு தோணுது, அதனால் வந்து நான் வந்து நீ சொன்னபடி நான் சாதிச்சு காட்டுறேன், அதுக்கப்புறமா நம்ம சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போகிறாங்க. ஏஞ்சி போகிறப்ப டக்குன்னு வந்து சட்டையை பிடிச்சி அப்படியே வந்து படுக்க சொல்கிறாங்க. நீ பேசாமல் படு, நிச்சயமாக வந்து எங்கள் அப்பா தான் ஏற்றுக்கிட்டார்ல, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் முடியாது, நான் வந்து பாஸ் பண்ணி சாதிக்காமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் படுத்து தூங்குறாங்க. அந்த பக்கம் ஆண்டாளை பார்க்காம உடனே ஆண்டாள் வந்து அழகர் தோளில் வந்து கையை போட்டுட்டு அப்படியே வந்து பேசுகிறாங்க, தைரியமாக இருறா, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொன்னோன்னா அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறம் அழகர் வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து தர்மலிங்கம் வந்து கூப்பிட்டு, என்னடா ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா, மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்துட்ட அப்படின்ட்டு. ஆமாம், உன்னால் என்ன பண்ண முடியும், உன் பேச்சை மீறி வந்து உன் பொண்ணு நான் தான் முக்கியம்னு சொல்லிட்டால அப்படின்னு வந்து அழகர் வந்து பேசினோன்னே, டேய் கொஞ்ச நேரத்துக்கே இப்படி ச சந்தோஷமாக இருந்தால் பத்தாதுடா, வாழ்க்கை பூரா சந்தோஷமாக இருக்கணும். ஆதி வந்து என்கிட்ட சவால் விட்டுட்டு போகிற அளவுக்கு பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு. ஆமாம், என் நண்பன் வந்து பெரிய ஆள் தான், அவனுக்கு இருக்கிற ப தைரியத்தில் நீலாம் வந்து கிட்டக்க கூட நெருங்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு, நான் உங்கள் ரெண்டு பேரை வந்து சும்மா விட மாட்டேன், ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டு எவ்வளோ தூரம் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிற எல்லா கஷ்டத்தையும் கொடுக்க போகிறது இந்த தர்மலிங்கம் தான் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு, நாங்கள் தனித்தனியாக இருந்தாலே வந்து உன்னை ஓட ஓட விரட்டி அடிப்போம், இப்போ வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வேற நிற்கிறோம், பேசாமல் எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத வில்லத்தனம்லாம், பேசாமல் ஒழுங்காக வந்தோமா சாப்பிட்டோமா போனோமான்னு வயசுக்கு மரியாதையாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறப்ப, யாரை பத்திரா சொல்கிற, இப்போ பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த பக்கம் ஓவராக தர்மலிங்கம் வந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்போ டக்குன்னு பார்த்தா அழகர் கை கட்டிக்கிட்டு நடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. சரிங்க மாமா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அப்படியே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ஆண்டாள் ப பாட்டி எல்லாரும் வந்துடுறாங்க. வந்தோடனே, ஆமாம் என்ன மாப்பிள்ளை வந்து இவ்வளோ தூரம் மாமனாருக்கு மரியாதை கொடுக்குறாங்க, அது ஒன்றும் இல்லை, அவர் கிளம்பி வீட்டை விட்டு போகிறேன் சொன்னாரா அதுக்காக தான் அப்படின்னு. நான் எங்கே சொன்னேன், ஏன் இப்படி மாற்றி சொல்கிறீங்க மாப்பிள்ளை, நீங்கள் எப்போவுமே போகக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்படியே எங்கள் மாமா, சரி நீங்கள் சொன்னால் நான் இந்த வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து போயிடுறாங்க. அப்போ தான் ஆதி வந்து யாருக்கும் தெரியாமல் தனியாக வந்து ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பாரதி வந்து பார்த்துட்றாங்க. பார்த்தோன்னே, அம்மா யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னா, சேச்சா யார்கிட்டையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோனை வந்து வச்சுட்டு சத்தம் இல்லாமல் வந்து உள்ளே போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து பின்னாடிலேருந்து ஒளிஞ்சிருந்து பார்க்குறாங்க பாரதி. பார்த்தோன்னே வந்து அப்போ மறுபடியும் ஆதி வந்து ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கா, நம்ம விஷயம் வந்து அவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கோவப்படுவா அப்படின்னு சொன்னோன்னே ஆதிக்கிட்ட வந்து வேகமாக வந்து ஃபோனை எடுக்கலான்ட்டு வராங்க. வேண்டாம் அவரே வரட்டும் அப்படின்னு சொல்லி போய் வீட்டில் போய் சேரில் உட்காந்ததுக்கப்புறமா பேசுகிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் ஆதி யார்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஃபோன் பேசிகிட்டு இருந்தீங்க? அது ஒன்றும் இல்லைங்க, சும்மா தெரிஞ்சவங்க கிட்ட தான் அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு ஆதி பேக்கெட்லேருந்து ஃபோன் எடுத்துகிட்டு, ஆதி முதல்ல வந்து உங்கள் முகத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஃபேஸ் லாக் இருக்கிறதுனால வந்து ஆதி வந்து சிரிச்சுக்கிட்டே கண்ணை மூடி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா யாரோ ஒருத்தவங்க வந்து சாருங்கிற பேரில் ஹார்ட் போட்டிருக்கு. ஆமாம், அது யார் இது சாரு ஹார்ட்டு போட்டிருக்கு, அதுவும் ரெண்டு ஹார்ட், மரியாதையாக சொல்லு, டக்குன்னு பாரு தமிழ் இது யாருன்னு சொன்னப்போ வந்து ஆஹா பாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சால் கோவப்படுவாங்களே அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு வந்து ஃபோன் பண்ணி பாரதி வந்து பேசிடுறாங்க. பார்த்தா வந்து அவங்க அம்மா சாரதா நம்பரை தான் வந்து இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. சரி அம்மா அது ஒன்றும் இல்லை, சும்மா வந்து கால் வந்து சிக்னல் இல்லை, கொஞ்சம் நேரம் கழித்து கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. எதுக்கு உங்கள் அம்மா கிட்டே பேசுறதுக்காக ஒளிஞ்சு ஒளிஞ்சு பேசுகிறீங்க, என்னை ஏன் கஷ்டப்படுத்துறீங்க, நீங்கள் தாராளமாக பேசலாம் ஆதி, நான் ஒன்றும் கேள்வியெலாம் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்கிறீங்க பாரதி? நிஜமாக தான் சொல்கிறேன், உங்கள் அம்மா வந்து யாருமே வந்து வேணும்ன்ட்டு எந்த ஒரு விஷயமும் பண்ண போகிறதில்ல. எனக்கு உங்கள் அம்மா வந்து மன்னிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும்னு கேட்டேன்ல, நீங்கள் வந்து இப்படி இப்போ மறைஞ்சிருந்து பேசி கஷ்டப்படுத்தாதீங்க, என்ன தாராளமாக என் முன்னாடியே பேசலாம், இப்படி ஃபோனில் வந்து பேரெல்லாம் மாற்றி வச்சுட்டு ஏன் இப்படி வந்து என்னை கஷ்டப்படுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, சரி அவங்க அம்மா தான் பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் எனக்கும் தான் தெரில, பாட்டியை மன்னிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் வந்து அம்மன் குறி சொல்கிறதுக்காக வராங்க. வந்து பார்த்தா அவங்க வந்து ரெண்டு வீடையும் பார்க்குறாங்க, அழகர் வீடையும் சரி இந்த பக்கம் பாரதி வீடையும் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க, இங்கே பாருமா ரெண்டு வீட்டுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் பிரச்சனை வரப்போகுது, அதை இந்த அம்மன் வந்து குறி உன்கிட்ட சொல்ல சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்னோன்னா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க அப்படின்னு சொன்னப்போ, இங்கே பாரு நானாக வந்து யார் வீட்டுக்கும் போய் வந்து குறி சொல்ல மாட்டேன், எனக்கு வந்து அம்மன் வந்து உன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும்னு சொல்லியிருக்கா, அதை சொல்லணும், அதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னோடனே சரி அப்படின்னு குறி சொல்லலான்ட்டு வராங்க. அப்போ தான் ஆதி வந்து அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாதுங்க, நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால் இந்தாங்க காசை வச்சுக்கோங்க அப்படிங்கிறப்ப, தம்பி எனக்கு காசெல்லாம் வேணாம்ப்பா, நான் குறி சொல்லாமல் காசெல்லாம் வாங்க மாட்டேன், எனக்கு வந்து வாக்கு வந்து பாரதிக்கு வந்து சொல்லணும்னு சொல்லியிருக்கு அப்படின்னோடனே இவங்க ஆச்சரியப்படுறாங்க. என்ன நம்மளை பற்றி எல்லா விஷயமும் தெரியும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு கைரேகை பார்த்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருமா நீ ஆசைப்பட்டபடி வந்து எல்லா விஷயங்களும் நடக்கும், ஆனால் உன்கிட்ட வந்து அப்புறம் வந்து உன்னை விட்டுட்டு போயிடும், உன் கழுத்தில் விழுந்த மாலை ரெண்டு மாலை, அதில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் மொதல் மாலை தான் வந்து ரெண்டாவது மாலையாக வந்து உன் மனசறிஞ்சு வந்திருக்கு, அதை வந்து நீ வந்து விட்டுறாத, என்னைக்கும் சந்தேகப்படாதங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அடுத்தது ஒன்னால தான் வந்து உன் புருஷனுக்கு வந்து பிரச்சனை வரப்போகுது, அந்த பிரச்சனை வந்து மிக பெருசாக இருக்கும், அதை வந்து யாராலையும் தடுத்து க நிறுத்த முடியாது, காப்பாற்றுறது கஷ்டங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் ஆதி வந்து டக்குன்னு நிப்பாட்டிட்டு, என்னங்க பேசுகிறீங்க, தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் இது வரைக்கும் குறி சொன்னதே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காசை கொடுக்குறாங்க. காசை வந்து டக்குன்னு அவங்க கீழே போட்டுறாங்க. என்னப்பா நான் காசுக்காக குறி சொல்கிறவன்னு நினச்சிக்கிட்டியா, என் நாக்கில் வந்து அந்த அம்மன் வந்து எனக்கு வாக்கு வந்து சொல்கிறா, எதுக்காக சொல்கிறா, உங்கள் குடும்பத்தில் வந்து பிரச்சனை வரப்போகுது, அந்த பிரச்சனை வந்து நீங்கள் சமாளிச்சுக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் சொல்கிறா அப்படிங்கிறாங்க. பாரதி வந்து சரி ஆதியும் சரி, என்ன இவங்க இப்படி சொல்லிட்டு போகிறாங்க அப்படிங்கிறப்ப பாரதிக்கு வந்து தைரியம் சொல்கிறாங்க இந்த மாதிரி ஆதி. அதோட எபிசோட சூப்பராக முடிச்சிருக்காங்க.